Taste Daily. Taste the Daily.
VS production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
தங்கம், செல்வம் இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுடைய கைகளிலும் தவழணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க செய்ய வேண்டிய வாழ்வியல் பரிகாரம்னா அது என்னதுங்க?
பொதுவான ஒரு பரிகாரம் ஒன்று, ஜாதக ரீதியான பரிகாரம் ஒன்று. முதல்ல ஜாதக ரீதியான பரிகாரம். ஜனனகால ஜாதகப்படி ஒரு மனிதனுக்கு இந்த செல்வம் சம்பந்தமான விஷயங்கள், எனக்கு ஜாதகங்கள்லாம் எதுவும் இல்லை, இதை நான் பார்க்கறதுக்கும் எனக்கு தெரியல, ஆனாலும் எனக்கு இந்த பொருளாதார மேம்பாடு அப்படின்றது எனக்கு லைஃப்பில் ஒழுக்காது வேணும். வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சன்னதி ஒன்று காலையில் 6 மணிக்குள்ளே போயிடுங்க. அந்த முருகப்பெருமானுக்கு முன்னாடி இந்த அகவிளக்கு போடுங்க, நெய் விளக்கு போடுங்க. 1.5 மணி நேரம் தொடர்ச்சியாக எரியணும், எரிந்து கொண்டே அணையக்கூடாது. ஓம் சரவணபவா இந்த ஒரு மந்திரம் தான். ஒரு செம்பருத்தி பூ உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் ஒரு திசை மாற்றுமானா மாற்றும். அகத்திக்கீரை ஒரு வாழ்க்கையை ஒருத்தர் மாற்றமானா மாற்றும். ஒரு பசுமாட்டுக்கு ஒரு துணி கொடுக்கும் போது அதை வாழ்த்துமானா வாழ்த்தும். ஒரு நாட்டு நாய்க்கு ஒரு உதவின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அப்படின்ற வார்த்தையை நிறைய பயன்படுத்தாதீங்க. இல்லை, முடியாது, நடக்காது, இது அவ்வளோதான், இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்த முதல்ல தவிர்த்துடுங்க. இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அது வந்து நிற்கும். இவரை கிரியேட்டர். நீங்கள் எந்த கோயிலுக்கு ஒரு சாமி கும்பிட்டாலும் 100% உங்களுக்கு வேலை செய்யாது. அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா எல்லாருமே மதிங்க. உறவு முறையில் சீராக்குனீங்களா கிரகங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பரிகாரம் என்றாலே Palaru Swamigal தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான Palaru Swamigal ஐயா தான் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, 2025 புத்தாண்டு ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியை நிறைந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல அவங்க எல்லாருடைய பொருளாதார வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கணும், தங்கம், செல்வம் இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுடைய கைகளிலும் தவழணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க செய்ய வேண்டிய வாழ்வியல் பரிகாரம்னா அது என்னதுங்க ஐயா?
புத்தாண்டு பேஸ் பண்ணி ஒரு விஷயமா இருந்தாலும் கூட நான் ரெண்டு விஷயமா சொல்கிறேன். ஒன்று பொதுவான ஒரு பரிகாரம் ஒன்று, ஜாதக ரீதியான பரிகாரம் ஒன்று. முதல்ல ஜாதக ரீதியான பரிகாரம். இப்போ ஜனனகால ஜாதகப்படி ஒரு மனிதனுக்கு இந்த செல்வம் சம்பந்தமான விஷயங்கள் 2ஆம் இடம் நல்லா இருக்கணும், அதுக்கடுத்து 4ஆம் இடம் நல்லா இருக்கணும், சுகஸ்தானம். இந்த ரெண்டு அமைப்பும் மிக முக்கியமான ஒரு அமைப்பு. இது சரிவர இல்லைன்னா அவனுக்கு கொஞ்சம் காலதாமதமாக கிடைக்கும், இல்லை கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. ரெண்டுமே நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது காம்பினேஷன் நிறைய விஷயம் இருக்குது. பொது விதி 2ஆம் இடமும் 4ஆம் இடமும் நல்லா இருக்கணும். அப்போது அந்த 2ஆம் இடத்தினுடைய அந்த வீட்டுக்கு அதிபதி எங்கே இருக்கான்னு பார்க்கணும், அந்த வீட்டில் உட்காந்துக்கிற கிரகம் என்ன சாரம் வாங்கிருக்குன்னு பார்க்கணும். இது ஜாதக ரீதியாக ஆய்வு பண்ணி தெரிஞ்சது உங்களுக்கு விருப்பம், யாரோட வேணால் பார்த்து தெரிஞ்சுக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், லைஃப் லாங் விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயம் இது ஒன்று. இதை எப்படி மேம்படுத்துறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஜோதிடோட கலந்து ஆலோசனை பண்ணி அந்த கிரகத்துக்கான பொருட்களை பயன்படுத்துறதோ தவிர்த்துறதோ ஒரு கூடுதல் பலம் சேர்ப்பதோ அப்படின்ற விஷயத்தை அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள். இங்கே நம்ம எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் இந்த சமுதாயத்தில் நம்ம வாழக்கூடிய மிகப்பெரிய பங்களிப்புன்றது பொருளாதாரம். 1000 இருந்தாலும் பொருளாதாரம் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக நம்ம கூடவே சேர்ந்து பயணிக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ப அவங்களுடைய விஷயத்துக்கு ஏற்ப அது கண்டிப்பாக தேவைப்படும், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போது நம்ம தெளிவாக சொல்கிறோம், ஜாதக ஜோதிட அறிவு ஞானம் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த விஷயத்தை பார்த்துக்கங்க, சுய ஆய்வு பண்ணிக்கங்க. 2ஆம் இடம் 4ஆம் இடம் நல்லா இருக்கா கேட்டுக்கங்க, நல்லா இல்லைன்னா என்ன செய்யணும்னு கேட்டுங்க. ஒரு விஷயம் சரி, இது ஆன்மீக ரீதியாக இதுக்கு வர ஒரு பலன் சொல்கிறேன். இந்த இதுக்கு பரிகாரம் எனக்கு ஜாதகங்கள்லாம் எதுவும் இல்லை, இதை நான் பார்க்கறதுக்கும் எனக்கு தெரியல. ஆனாலும் எனக்கு இந்த பொருளாதார மேம்பாடு அப்படின்றது எனக்கு லைஃப்பில் ஒழுக்காது வேணும் அப்படின்னா இது எந்த இறை பரிகாரத்தை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, இதுக்கு நான் வணங்குற முருகப்பெருமான் பக்கத்துணையாக இருப்பார் இந்த விஷயத்துக்கு. கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் இந்த செல்வம் வளம் சேர்க்கறதுக்கும் மிகப்பெரிய ஒரு சக்தி படைத்த ஒரு காரணியாக இருக்கார். அப்போ அந்த முருகப்பெருமானுடைய விஷயத்தை நோக்கி இதை பயணிக்கிறேன். வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சன்னதி எங்களுக்கு பார்த்தாங்க, தனித்த முருகர் இல்லை. திரும்ப சொல்கிறேன், வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போங்க. ஒன்று காலையில் 6 மணிக்குள்ளே போயிடுங்க, இல்லை சாயங்காலம் 6 மணிக்கு மேலே போங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே இருக்கணும். அப்போது அகல் விளக்கு, நெய், திரும்ப சொல்கிற நெய் மட்டும்தான். கொஞ்சம் விலை கூடுதலாக இருந்தாலும் வேறு வழி இல்லை, நெய்யை மட்டும்தான் பயன்படுத்தணும். அந்த முருகப்பெருமான் வள்ளி தெய்வான முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமானுக்கு முன்னாடி இந்த அகல் விளக்கு போடுங்க, நெய் விளக்கு போடுங்க. 1.5 மணி நேரம் தொடர்ச்சியாக எரியணும், எரிந்து கொண்டு அணையக்கூடாது. ஓம் சரவணபவா, இந்த ஒரு மந்திரம் தான், திருமந்திரன்ற மாதிரி ஒரு மந்திரம் தான், எல்லாமே முடிஞ்சிடும் இந்த விஷயம். தொடர்ச்சியாக 6 மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறையோ இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் எந்த லக்னமாக இருக்கட்டும், எந்த ராசினாக இருக்கட்டும், ஜாதகம் இருக்கட்டும், இல்லாமல் போகட்டும், அதை பற்றி இல்லை. இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கையிருப்பு, அதாவது சேமிப்பு உயரும், விரயங்கள் தடுக்கப்படும். ஆனால் அந்த 1.5 மணி நேரம் நீங்கள் விளக்கு அணையாமல் அந்த மந்திரத்தை ஜபிச்சு கொண்டு அந்த மூலவரை தரிசிக்கணும். ஏன்னா இப்போ அந்த மாதிரி கோயிலெலாம் அமைப்பு கிடைக்குமானா கஷ்டம், பெரிய கோயிலில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னைக்கு காலம் அந்த மாதிரி மாறி போச்சு. அதனால் உங்கள் பகுதியில் இருக்கிற சின்ன கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வள்ளி தெய்வம் இருக்கணும். அது உற்சவராக உட்காந்தாலும் பரவாயில்ல, மூலவர் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உற்சவர் தெய்வமாக வள்ளி தெய்வம் இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு முன்னாடி இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக செஞ்சுடுவாங்க. ஓம் சரவண பவ, இதுதான் மந்திரம். இதை தொடர்ச்சியாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் மெல்ல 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 நிச்சயமாக உங்களுக்கு தேடி வரும். ஏதோ சோர்ஸ் உருவாக்கி தரும். நம்ம திரும்ப என்ன சொல்கிறோன்னா, எடுத்த இன்னொரு விஷயம் கைவரப்படுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் அந்த சோர்ஸை கிரியேட் பண்ணி தரும். எங்கிருந்தாவது கொஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான வலிமையும் அந்த ஆற்றலையும் அந்த தன்னம்பிக்கையும் இந்த பரிகாரம் உங்களுக்கு பயனளிக்கும்னா 100% கண்டிப்பாக வேலை செய்யும். இந்த விஷயத்தை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஜாதகத்தை கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்துக்கங்க. இப்போ நம்ம ஆங்கில புத்தாண்டு வருது, அடுத்து பொங்கல் வருது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், அதாவது 2 வருடத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் ஜாதகத்தை சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துக்கங்க. யாரெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருக்காங்க, யாரெல்லாம் துன்பம் தரக்கூடிய நிலையில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ பண்ணி பார்த்துக்கங்க. இதுக்காக பெரிய செலவினை ஒன்றும் பண்ண போகிறதில்ல. எளிமையாக valviyal pariharam நிறைய கொட்டி கிடக்குது. ஏன்னா பலமுறை சொல்கிறோம், ஐயா நீ வெளியே கிளம்பும்போது ஒரு அருக்கு முழுக்க திரும்புவாங்க, அது பெரிய கவசமாக உங்களுக்கு மாறி நிற்குமானா நிற்கும்.
அதுக்கு ஈடான ஒரு விஷயமே இல்லை. ஒரு செம்பருத்தி பூ உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் ஒரு திசை மாற்றுமானா மாற்றும், ஈஸியாக கிடைக்கிற விஷயந்தான். அகத்திக்கீரை ஒரு வாழ்க்கையை ஒருத்தர் மாற்றமானா மாற்றும். ஒரு பசுமாட்டுக்கு ஒரு துணி கொடுக்கும்போது அதை வாழ்த்துமானா வாழ்த்தும். ஒரு நாட்டு நாய்க்கு ஒருத்த கொஞ்சம் சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு பசும் பாலை ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வரையக்கூடிய விடயங்கள் தடுக்கப்படும். இது எல்லாமே உங்களை சுற்றி நடக்கிற விஷயம். மருதாணியை மற்றவங்க தானமாக கொடுங்க. நிறைய பேர் நான் சொல்லிட்டேன். மருதாணி என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள், நமக்கு மட்டுமே சொந்தம், இதை மகாலட்சுமி, இதை கொடுத்துட்டா மகாலட்சுமியோட கைவிட்டு போடணும்னு நினைக்கிறீங்க. ஐயா, கொடுக்க கொடுக்க தான் வளரும். தயவு செஞ்சு இந்த வருஷமாவது நீங்கள் நாட்டு மருதாணி வீட்டில் வளங்க. அந்த நாட்டு மருதாணி மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க. நீங்கள் கொடுக்க கொடுக்க மகாலட்சுமி எங்கேயும் போக மாட்டாங்க, கூடுதலான பலத்தை தான் கொடுப்பாங்க. அந்த ஒரு கொடுக்குற எண்ணத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் அடுத்தவங்க ஏதாவது உங்ககிட்ட ஒரு உதவின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அப்படின்ற வார்த்தையை நிறைய பயன்படுத்தாதீங்க. அது ஒரு வேறு மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தணும். ஏன்னா எண்ணம்னு வார்த்தையை தான் ஒரு மனிதனை செம்மைப்படுத்தும். நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைக்கு வந்து ரெண்டுமே வலிமை உண்டு. ஒருத்தர் நோகடிக்க முடியும், சந்தோஷப்படுத்த முடியும், பேனாமணி மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்போ மேக்சிமம் தவிர்த்துருங்க இல்லைன்னு. ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் கடையில் போய் பார்த்தீங்கன்னா அதை அனுபவப்பூர்வமாக உணரலாம். அந்த கடையில் போயிட்டு நீங்கள் ஐயா அமாம் சோப்பு இருக்கா அப்படின்னு கேட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சைடுலேருந்து பதில் வரும், இல்லைன்னு வராது. இல்லை இல்லை இந்த கம்பெனி சோப்பு இருக்குது வாங்கிக்கிறீங்களா சொல்லுவாங்க. அந்த கடையில் என்றைக்குமே அவங்க வாயால் இல்லை என்பது வரவே வராது. ஏன்னா அந்த சூட்சமம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் உங்கள் நண்பர்கள் சரி மற்றவங்க யாராவது ஒரு விஷயத்தை கேட்டாலும் இல்லை, முடியாது, நடக்காது, இது அவ்வளோதான், இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்த முதல்ல தவிர்த்துடுங்க. வாய் சொல் தலை மூட்டை, ரொம்ப எளிமையாக சொல்லலாம். வாய் சொல் தலை மூட்டைன்னு என்ன அர்த்தம்? இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அது வந்து நிற்கும். இவரை கிரியேட்டர், நீங்கள் தான் கிரியேட் பண்ணுற ஒரு விஷயத்தை, அது உங்களை விட்டு எங்கேயுமே போகாது. நீங்கள் தான் அதுக்கு அப்பா. என்ன விஷயம்னா நீங்கள் தான் அதுக்கு அப்பா. என்ன போல் வாழ்க்கை சொல்லுவோம்ல, இல்லை முடியாதுப்பா அப்படின்னா அது முடியாது. முடியலன்னுச்சுன்னா எங்கிறத ஈர்த்து வந்து கொடுத்த பிரபஞ்ச விதி அந்த மாதிரி. அந்த மாதிரி மேக்சிமம் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்க. இப்போ உங்கள் நண்பர் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஐயா கொஞ்சம் எமர்ஜென்சி எனக்கு கொஞ்சம் இவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு. பட் நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல பாசிட்டிவாக சொல்லலாம், டைரெக்டாக இல்லைன்னு சொல்லாமல் அந்த வார்த்தையை பயன்படுத்தாமல், சரி என்கிட்ட இப்போ ஒரு 150 ரூபாய் தான் இருக்குது, நான் அமுச்சு வைக்கிறேன், உன் ஜிபே நம்பர் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவன் மைண்டை டைவர்ட் பண்ணணும். அந்த இன்னொரு அடுத்த கட்ட விஷயத்துக்கு அவர் வேறு தொட்டு போய் ட்ரை பண்ணிக்கிட்டோம். ஆனால் உங்கள்கிட்ட இருந்து வர வார்த்தை பாசிட்டிவாக போய் சேர்ந்துடணும். அவர் 1000 ரூபாய் கேட்டார், நீங்கள் 150 ரூபா கொடுத்த உடனே உண்மையிலே மீதி அமௌண்ட் அவருக்கு வந்து சேருமானா நிச்சயமாக உங்க மூலியமாக வந்து சேர்ந்துடும். ஏன்னா தொடங்கி வச்சுட்டீங்க, நீங்கள் அவர்கிட்ட மறுக்கலை. அவர் ஏன் கேட்டார், என்ன சொல்ல கேட்டார், அதை பற்றி ஆய்வு பண்ணல. ஏதோ ஒரு சுச்சுவேஷனு நம்மளை நம்பி ஒருத்தர் கேட்குறான்னு ஃபீல் பண்ணிட்டீங்க. நல்ல மனதோட எங்கிட்ட இருக்கிறத கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டீங்க. அப்போ அதே எண்ண அலைகள் தான் மற்ற எல்லாத்தையும் செயல்படுத்தி அவருக்கு வரக்கூடிய விஷயம் பாசிட்டிவாக வந்துடணும். அதே மாதிரி நீங்கள் இந்த விஷயம் செயல்படுத்த செயல்படுத்த இந்த மகாலட்சுமி உங்களை பார்த்துனே இருக்கும். பொதுவாக நம்ம வீட்டில் சொல்லுவோம், வாசப்படியில் தான் எல்லா லட்சுமியும் இருக்கும். நம்ம வீட்டு வாசப்படியில் தான் குலதெய்வம் முதல் கொண்டு எல்லாமே இருக்கும்.
நம்முடைய எண்ணங்கள், செயல்கள், செயல்பாடு எல்லாமே வீட்டுக்குள்ளே நுழையும் போதே நம்ம இன்றைக்கி பண்ண எல்லா கர்மாவையும் அளவெடுக்கும். நம்ம வீட்டுக்கு நுழையும் போது, ஐயா காலையிலேருந்து இதெல்லாம் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு, அப்போது உங்கள் மார்க் போடும் வீட்டுக்குள்ளே வரும்போதே என்ன பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இந்த எண்ணிக்கையில் கூடணும். அப்போ இந்த எண்ணிக்கை கூட கூட என்ன ஆகும்னா, உங்களுக்கு அடுத்த தலைமுறை ஜென்ரேஷன் வரும்போது, இப்போ நான் ஜாதகம் பார்க்கும்போது பார்த்து சொல்லுவேன், ஐயா உங்கள் பூர்வ புண்ணியம் சூப்பராக இருக்குய்யா, பரவாயில்லையா, உங்கள் முன்னோர்கள் அருமையாக பண்ணி வச்சுக்கிறாங்க, உங்கள் பாக்கியஸ்தானம் சூப்பராக இருக்குது, நல்லா எப்படி சொல்கிறோம், நீங்கள் ஏற்கனவே பண்ண பார்த்தீங்களா, நல்ல விஷயம் செஞ்சு பார்த்தீங்களா, இது அடுத்த ஜெனரேஷன் நிற்கும், உங்களை காப்பாற்றும். கோச்சாரத்தில் கடுமையாக எல்லாம் சொல்லுவாங்கப்பா, ஏழரை சனி வந்து உனக்கு ஜென்ம சனி வரப்போகுது, அஷ்டம சனி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு கடுமையாக ஒவ்வொருத்தர் பயமுறுத்துவாங்க. ஆனால் உங்களுக்கு எதுவுமே நடக்காது. நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, நம்ம எல்லாம் பயமுறுத்தவங்களும் நடக்கல. ஏன்னா இந்த நல்ல விஷயங்களை நீங்கள் செஞ்சுருப்பீங்க, உங்கள் முன்னோர்கள் செஞ்சுருப்பாங்க. அது வந்து தர்மம் தலை காக்குன்ற மாதிரி குலதெய்வத்தின் மூலியமாக வந்து காக்கும். அடுத்த குலதெய்வம் எதை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதீங்க. இந்த வருடத்துலேருந்து வருஷத்துக்கு 2 முறையோ 3 முறையோ குலதெய்வத்திட்ட போய் மன்றாடி கேளுங்க, எனக்கு நல்ல விஷயத்தை கொடுங்க, நல்ல புத்தியை கொடுங்க, எந்த ஒன்றா கேளுங்க. உங்கள் குலதெய்வம் கேட்காம இருக்காதீங்க. கேட்க கேட்க நிச்சயமாக உங்களுக்காக போய் இறைவன்கிட்ட போய் பரிந்துரை பண்ணி நிற்கும், கண்டிப்பாக கேட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த வருடம் எல்லாருக்குமே எல்லா வளம் கிடைக்கட்டும். பெரியவங்களை மதிங்க. முதல் உலகம் அப்பா அம்மா தான். அப்பா அம்மாவை தாண்டி நீங்கள் அப்பா அம்மாவுக்கு நல்லது பண்ணாமல் நீங்கள் எந்த கோயிலுக்கு சாமி கும்பிட்டாலும் 100% உங்களுக்கு வேலை செய்யாது. அதே மாதிரி உறவு முறைகளும் மதிங்க. அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா எல்லாருமே மதிங்க. உறவு முறைகளை சீராக்குனீங்களா கிரகங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதனால் அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களுமே எந்த சாமியும் நீ கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை, உங்களை தானாக தேடி வந்துடும். அதுவும் இப்போது அடுத்து தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு சில விஷயங்கள் நாங்கள் பார்க்குறோம். குழந்தைகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு கணக்கில் வருது. இன்றைய காலத்தில் இருக்கிற மாணவர்கள், குழந்தைகளுக்கு வந்து ஒரு சில எண்ணங்கள் வேறு மாதிரியெல்லாம் நிறைய போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ் வருட புத்தாண்டு பார்க்கும்போது தெரியுது. அதனால் குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக வளருங்க, நல்ல எண்ணத்தோடு வளருங்க. அறநெறிகள் செய்யறது போகிறதுக்கான எல்லா விஷயத்தையும் குழந்தைகளுக்கு பெரியவங்க கற்றுக் கொடுங்க. நல்ல எண்ணத்தை விதைச்சு வைங்க. ஏன்னா வரக்கூடிய காலகட்டங்களில் அடுத்த குழந்தைகளுக்கான ஒரு சில எதிர்மறையான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒன்று சொல்லிட்டு கிரகங்கள் சொல்லுது. அப்போ நீ ஏற்கனவே முன்கூட்டியே அவனுக்கு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுத்து மாதா செய்து மக்களுக்குன்ற மாதிரி நல்ல எண்ணங்களை விதைச்சி நல்லபடியாக வாழ வைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் நீங்கள் ஈடுபடணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
சரி, 2025ஆம் ஆண்டு எல்லாரும் என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சா அவங்களுடைய பொருளாதார வாழ்க்கை மேம்படும் அப்படிங்கிற விஷயத்தையும், இல்லை என்ற சொல்லை தவிருங்கள் அப்படிங்கிறத ரொம்ப அழகான உதாரணங்களோடு சொன்னீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த நெகட்டிவா பேசுறதையும் இல்லை அப்படிங்கிற சொல்லுக்கு மாற்றான பல வார்த்தைகளை பயன்படுத்துவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. பல அற்புதமான விஷயங்களை சொன்னீங்க. இதை நம்முடைய நேயர்களும் அவங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தி பின்பற்றி அவங்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா நலனையும் பெறுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றிங்கய்யா.
நன்றி வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
VS production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.